விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பிறந்த நாள் தினம் போதைப் பொருட்களுக்கு எதிரான தினமாக அனுசரிக்கப்படும். வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் பிலிப் அவர்கள் பேட்டி. வேலூர் மாவட்டம் காட்பாடி வள்ளிமலை கூட்ரோடு சாலையில் வேலூர் மாவட்ட துணை செயலாளர் அப்பு என்கிற வெங்கடேசன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்த நாள் விழா கொண்டாடினர். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார் மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி 200க்கும் மேற்பட்டோருக்கு தென்னங்கன்று வழங்கினார். இவ்விழாவிற்கு இளஞ்சிறுத்தை பாசறை மாவட்ட செயலாளர் விஜயகுமார், விவசாய அணி மாநில துணை செயலாளர் ரகு, பகுதி செயலாளர்கள் ராஜ்குமார், ஆமோஸ் ஆண்டனி, டியோதர் மற்றும் குட்டி சக்திவேல், பாலசாமி, ஷாகுல், ஸ்டீபன், சதீஷ்குமார், சிவா, ஸ்டீபன், மெர்வின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், சீரும் சிறுத்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். அடிமாட கடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். அடிமாட கிடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். வரலாற்ற படைச்சது வளவன் காலம், திருமா தலைவன் காலம்.
சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு கொள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு கொள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். உரிமையை மீட்டது திருமாக்காலம், சிறுத்த உருமுங்காலம்.
தமிழர் வாழ்கவே! இனியும் நாங்கள் ஆடுகள் இளிச்சவாய கூட்டமும் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள், திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள்.
பெறுவது இந்த காலம். சாதி பெற சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்சது அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு கொள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள உறவா நினைக்கிறான் இந்த காலம். உரிமையை மீட்டது திருமாக்காலம், சிறுத்த உருமுங்காலம். ஒடுக்கப்பட்டு நாம நசுக்கப்பட்டு ஒதுங்கி அவலப்பட்டு கிடந்தது அந்த காலம். அந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்பு பட்டு கருகி எரி சாம்பலானது இந்த காலம். ஒடுக்கப்பட்டு நாம நசுக்கப்பட்டு ஒதுங்கி அவலப்பட்டு கிடந்தது அந்த காலம். அந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்பு பட்டு கருகி எரி சாம்பலானது இந்த காலம். சிறுமையா நினைச்சது அந்த காலம், இப்போ சிறுத்தையா மதிப்பது இந்த காலம். சிறுமையா நினைச்சது அந்த காலம், இப்போ சிறுத்தையா மதிப்பது இந்த காலம். மிதிப்பட்ட சேரிகள் மீட்சி காலம், திருமாமீசக்காலம்.
திமிர்தனமா போலீஸ் சிறுத்தைகளை புடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் வரப்ப சல்யூட் அடிக்குது இந்த காலம். திமிர்த்தனமா போலீஸ் சிறுத்தைகளை புடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் வரப்ப சல்யூட் அடிக்குது இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். போர்க்களம் வெல்லுவோம் இந்த காலம், திருமா வந்த காலம். தமிழனுக்கு இங்கே தனித்துவமா ஒரு தலைவனின்றி தவிச்சோம் அந்த காலம். உலக தமிழரெல்லாம் இன்று தலை நிமிர வளவன் வரலாறா பிறந்தது இந்த காலம். தமிழனுக்கு இங்கே தனித்துவமா ஒரு தலைவனின்றி தவிச்சோம் அந்த காலம். உலக தமிழரெல்லாம் இன்று தலை நிமிர வளவன் வரலாறா பிறந்தது இந்த காலம். பூமியில் பல உண்டு புரட்சி காலம், சேரியில் புரட்சி வெடிச்சது திருமாக்காலம். பூமியில் பல உண்டு புரட்சி காலம், சேரியில் புரட்சி வெடிச்சது திருமாக்காலம். அங்கனூர் தமிழச்சி புதல்வன் காலம், நாளை முதல்வன் காலம்.
புரட்சியாளர் எழுச்சி தமிழ் அவர்களுடைய 62வது பிறந்த நாள் விழா தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக வேலூர் மாநகர மாவட்டத்தில் இருக்கிற 60 வார்டுகளில் கொடியேற்றுதல், இனிப்பு வழங்குதல் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு நிகழ்வாக காட்பாடி பகுதியில் 200 தென்னங்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பெரிய அளவில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடினோம். இந்த பிறந்தநாளுடைய முக்கியமான செய்தி என்பது மது மற்றும் போதை ஒழிப்பு.
அதற்கான பிரச்சாரமாகவும் இந்த பிறந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி ஒவ்வொரு பகுதியிலும் மது மற்றும் போதை ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரை இந்த பிறந்தநாள் நிகழ்வுகள் தமிழகம் முழுவதும், குறிப்பாக வேலூர் மாநகரம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக நடைபெறும். அதைத் தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி மது போதை ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டது.